அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த பதிவில் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, இந்த 5 ராசியில் பிறந்த பெண்களுக்கு அதிக அளவான தெய்வத்தின் அம்சமும் அதிக அளவிலான தெய்வத்தின் அருளும் 100% இருக்கும். அதாவது நாம் இந்த பதிவில் சொல்லக்கூடிய இந்த 5 ராசியில் பிறந்த பெண்களுடைய வாழ்க்கையில் அதிக அளவான தெய்வத்தின் அருள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளோட ஜோதிட சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டு இருக்கு. அப்படி சாஸ்திரங்களில் குறிப்பிட்டபடி இந்த 5 ராசியில் பிறந்த பெண்களின் வாழ்க்கையில் அதிக அளவான மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் மிகவும் உன்னதமான வாழ்க்கை துணையும் கிடைக்குமாம். அதனால நாம இன்னைக்கு இந்த பதிவில் பிறக்கும் போதே இயற்கையாகவே இறைவனின் அருளை பரிபூரணமாக பெற்ற அந்த 5 ராசிகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அது கூடவே இது போன்ற ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாவசியங்கள் இருக்கு. அதிலும் சில ராசியில் பிறந்த பெண்களுடைய வாழ்க்கையில் ரொம்பவுமே கஷ்டமும் துன்பமும் வலி வேதனைகள் நிறைந்ததாகவும் இருக்கும். அதிலும் வேறு சில ராசியில் பிறந்த பெண்களுடைய வாழ்க்கை அதிக அளவான செல்வ செழிப்பும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு மிகச்சிறந்த வாழ்க்கை துணையும் அமையும். அதனால நாம இப்ப இந்த பதிவுல பிறக்கும் போதே இயற்கையாகவே அதிகளவான தெய்வ அருளோடும் தெய்வ அம்சத்தோடும் பிறந்த இருக்கக்கூடிய 5 ராசி பெண்களை பற்றித்தான் பார்க்க போறோம். அந்த வகையில் நாம் முதலில் பார்க்கக்கூடியது மேசராசி பெண்கள். அதாவது ராசியில் முதல் ராசியான மேசராசியில் பிறந்திருக்கக்கூடிய பெண்களின் வாழ்க்கையில் அதிக அளவிலான மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மேசராசி பெண்கள் பிறக்கும் போது இயற்கையாகவே பெண்களுக்கு அதிக அளவான தெய்வத்தின் அம்சமும் தெய்வத்தின் அருளும் நிறைந்திருக்கும். இந்த மேசராசி பெண்களுக்கு இயல்பாகவே சாமுத்திரிகா லட்சணம் இருப்பதால் பெண்களின் வாழ்க்கையில் அதிக அளவான செல்வ செழிப்பும் பணப்புழக்கமும் ஏற்படும். அதே சமயத்தில் இந்த மேசராசி பெண்ணை திருமணம் செய்ய போகக்கூடிய கணவனின் வாழ்க்கையிலும் அதிகளவான யோகங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்ம சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டு இருக்கு. அடுத்ததான் நாம பார்க்க போறது சிம்மராசி பெண்கள். இந்த சிம்மராசியில் பிறந்திருக்கக்கூடிய பெண்களின் வாழ்க்கையில் இயல்பாகவே அதிக அளவிலான தெய்வத்தின் அம்சம் நிறைந்திருக்கும். இந்த சிம்மராசி பெண்களிடம் இரக்க குணமும் ஈவக்காரிணமும் இருக்கும். இதனாலேயே இவங்களை சுத்தி உள்ளவர்களை ரொம்ப அன்பாக பார்த்துப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்மராசி பெண்கள் ஒரு காரியத்தை செய்யறாங்க அப்படின்னா அந்த காரியத்தை ரொம்பவுமே அக்கறையாகவும் மிகவும் கூர்மையான ஈடுபாட்டோடும் செய்வாங்க. அதனாலேயே இந்த சிம்மராசி பெண்கள் செய்யும் காரியங்கள் பெரும்பான்மையான முறையில் வெற்றிதான் பெறுவாங்க. அது மட்டும் அல்லாமல் இவங்களுக்கு அதிகளவான தெய்வத்தின் நம்பிக்கையும் இருக்கும். அடுத்ததா நாம பார்க்க போறது துலாம் ராசி பெண்கள். இந்த துலாம் ராசியில் பிறந்த பெண்களுக்கு இயற்கையாகவே தெய்வத்தின் அம்சம் 100% இருக்கும். எப்படின்னு பார்த்தோம்னா, இறைவன் எப்படி நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவரோ அதே போன்று இந்த துலாம் ராசி பெண்களும் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பாங்க. அதனாலேயே இந்த துலாம் ராசியில் பிறந்த பெண்கள் செய்யக்கூடிய அதிக அளவிலான நீதியும் நேர்மையும் நியாயமும் இருக்கும். அதே போன்றுதான் தன்னை சுற்றி இருப்பவர்களும் நீதியோடும் நியாயத்தோடும் நேர்மையுடனும் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதனாலேயே இந்த துலாம் ராசி பெண்களிடம் யாராவது நீதி நேர்மை தவறி நடந்தாலோ இல்லைன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்றாமல் விட்டாலும் இந்த துலாம் ராசி பெண்களுக்கு அவர்களை சுத்தமா பிடிக்காது. அது மட்டும் அல்லாமல் இந்த துலாம் ராசி பெண்கள் காசு பணத்திற்கு எல்லாம் பெரும்பாலும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு தேவையானது எல்லாமே அன்பும் பாசமும் மட்டும்தான். அதனாலேயே இவங்க பிறரிடம் இருந்து அன்பை மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. அதே சமயத்தில் இந்த துலாம் ராசி பெண்களை திருமணம் செய்யக்கூடிய ஆண்கள் மிகவும் யோகம் செய்தவர்களாக இருப்பார்கள். அடுத்ததா நாம பார்க்க போறது தனுசு ராசி பெண்கள். இந்த தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய பெண்களின் வாழ்க்கையில் இயல்பாகவே 100% தெய்வத்தின் அருள் நிறைந்திருக்கும். அதில் எந்த ஒரு விதமான சந்தேகங்களும் கிடையாது. எதனால அப்படின்னா, ஜோதிடவியல் அடிப்படையில் இந்த தனுசு ராசிக்கு அதிக அளவிலான தெய்வ சக்தி இருப்பதாக சொல்லப்படுது. அதனாலேயே இந்த தனுசு ராசியில் பிறக்கக்கூடிய பெண்களின் வாழ்க்கையில் அதிக அளவிலான தெய்வத்தின் அருள் கண்டிப்பாக அதிக அளவில் நிறைந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசியில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அதிக அளவான செல்வ வன்மை, வாக்கு வன்மை, பேச்சு ஆற்றல், புத்தி கூர்மை போன்றவை அதிக அளவாக இருக்கும். அதனாலேயே இந்த தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் ஏதாச்சும் ஒன்று நினைச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அதை நடத்தியே தீருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பெண்கள் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் அப்படியே நடைபெறும். அதே சமயத்தில் இவங்க யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்ப மாட்டாங்க. எதனால அப்படின்னா, இவங்களுக்கு அதிக அளவாகவே இவங்களுக்கு புத்தி கூர்மைகள் அதிகமாகவே இருக்கும். அதனாலேயே இவங்க ஏதாச்சும் ஒரு செயலை செய்யணும்னு நினைச்சா அதை பலமுறை சிந்தித்து அதுக்கப்புறம்தான் செய்வாங்க. அதே சமயத்தில் இவங்க கிட்ட மிகச்சிறந்த சொல் வலிமையும் பேச்சு ஆற்றலும் இருக்கு. அதே சமயத்தில் தனுசு ராசி பெண்களிடம் அதிக அளவான பேச்சும் ஆற்றல் இருப்பதினால் இவங்க யாரிடமும் பேசும்போதும் இவங்களின் பேச்சின் மூலமாகவும் பிறரை கவரக்கூடிய இடத்தில் இருப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு யாராச்சும் கொடுத்த வாக்கு காப்பாத்தல அப்படின்னா கடுமையான கோபம் வரும். அதே மாதிரி தான் இவங்களும் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படிங்கிறத ரொம்பவுமே கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. அதே சமயத்தில் இந்த தனுசு ராசி பெண்கள் தன் கணவர் மீது அதிக அளவிலான அன்பும் பாசமும் கொண்டவராக இருப்பாங்க. அடுத்து நாம கடைசியா பார்க்க போறது மீன ராசி பெண்கள். இந்த மீன ராசியில் பிறந்த பெண்களுக்கு கண்டிப்பாக 100% இறைவனின் அருள் பரிபூரணமாக இருக்கும். இந்த மீன ராசியில் பிறந்த பெண்கள் இயற்கையாகவே முக வசீகரம் கொண்டவராக இருப்பாங்க. அதனாலேயே இந்த பெண்களை பார்ப்பவங்களுக்கு ஏதோ தெய்வீகத்தை பார்ப்பது போன்ற உணர்வுகள் ஏற்படும். அந்த அளவுக்கு மிகவும் முக வசீகரம் கொண்டவர்கள் தான் இந்த மீனராசி பெண்கள். இவர்கள் முக வசீகரத்தில் மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த கைராசிக்காரர்களாகவும் இருப்பாங்க. இவர்கள் ஏதாச்சும் ஒரு செயலை தங்களோட கைகளால் தொடங்கி வச்சாங்க அப்படின்னா அச்செயல்கள் மிக சிறந்த வெற்றிகளை கொடுக்கும். சரி நண்பர்களே, இன்னைக்கான பதிவு இவ்வளவுதான். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.